செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஊராட்சி ஒன்றியம் மடையம்பாக்கம், அம்மனூர் ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் நலன் கருதி தமிழ்நாடு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் எம் எஸ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு கலந்து கொண்டு புதிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் தசரதன், ஒன்றிய பெருந்தலைவர் சாந்தி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் இளவரசி ஜனார்த்தனம், திருநாவுக்கரசு, ஒன்றிய கவுன்சிலர் பருவதம் வருதன், நிர்வாகிகள் அர்ஜுனன், தம்பிதுரை, தென்னகசெல்வன், முனுசாமி, குணசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள நாங்களத்தூர், புத்திரன்கோட்டை, பொலம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் விவசாயிகளின் நலன் கருதி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நிகழ்ச்சி ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, ஒன்றிய செயலாளர் சிற்றரசு ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு கலந்து கொண்டு புதிய நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து புலம்பாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளி, சோத்துப்பாக்கம் அரசினர் மேல்நிலை ஆகிய பள்ளிகளில் படிக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் சாந்தி ரவிக்குமார், ஒன்றிய துணை பெருந்தலைவர் பிரேமா சங்கர், ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவர் நிர்மல்குமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் நாகப்பன், குப்பன், இனியமதி, கண்ணன், விசிக ஒன்றிய செயலாளர் புகழேந்தி, நிர்வாகிகள் பொலம்பாக்கம் லோகநாதன், எம் ஆர் தனசேகர், மனோஜ்குமார், ஸ்ரீகாந்த், சூனாம்பேடு முரளி, வேதாச்சலம், இந்தளூர் அப்பு, ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஒருநாள் வேலைநிறுத்தம் செய்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பொருளாளர் பொன் அமைதி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும், ஒரே நேரத்தில் உரிய காலத்தில் பொருட்கள் வழங்குதல் வேண்டும், பொதுமக்கள் கருத்து கேட்டு பொருட்கள் வழங்க வேண்டும் உள்பட பத்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. ஈரோடு மாவட்டம் பவானி அந்தியூர் பிரிவில் பவானி ஆற்றங்கரையோர பகுதியில் உள்ளவர்களை காலி செய்ய நீர்வளத்துறை அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் தங்களுக்கு நிரந்தரமாக குடியிருப்பு வேண்டும் அல்லது அப்பகுதியிலேயே குடியிருக்க வழி செய்ய வேண்டும் என கூறி பவானி அந்தியூர் பிரிவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வெட்டூர்ணிமடம் ரட்சின சேனை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள ஆசிரியர்களை மாணவர்கள் கௌரவிக்கும் விதமாக பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். அதேபோன்று பள்ளி குழந்தைகளும் ஆசிரியர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து ஆசிரியர் தினத்தை சிறப்பித்தனர். மேலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த ராதாகிருஷ்ணனின் புகைப்படத்திற்கு ஆசிரியர்கள், பள்ளி குழந்தைகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தினர் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை பொதுமக்களிடம் கருத்து கேட்டு பொருட்கள் வழங்க வேண்டும், எஃப் பி எஸ் செயலி மூலம் ஆய்வு செய்வதை கைவிட வேண்டும், இணையதள சேவை குறைபாடுகளுக்கு தீர்வு காண வேண்டும், சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. சுதந்திர போராட்ட வீரர் வ உ சியின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் அமைந்துள்ள முழு உருவ சிலைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் ஒன்றியத்தில் மலையனூர், ஆடரி, ஆவினங்குடி ஆகிய இடங்களில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய பெருங்குழு தலைவர் சுகுணா சங்கர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவ கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பன்னிரெண்டாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற மாணவி ஹரிணிக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கினார். மூன்று ஒன்றியங்களில் நடைபெற்ற திமுக கழக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் திரளாக கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கீழ்மலை கிராமத்தில் அமைந்துள்ள தாண்டிக்குடி மலை கிராமத்தில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சருகு மனிதர்கள் பெரிய பெரிய கற்களால் ஆன வீடுகள் அமைத்து வாழ்ந்து வந்துள்ளனர். இப்பகுதியை ஏற்கனவே தொல்லியல் துறையினர் ஆராய்ச்சி மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பழமை வாய்ந்த சருகு மனிதர்கள் வாழ்ந்த கற்களாலான வீடுகள் சேதமடைந்து வருவதாகவும் இதை நடுவண் மாநில அரசுகள் முறையாக பாதுகாக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை இந்த பகுதியை சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிதி நெருக்கடியினால் பேராசிரியர்கள் அலுவலர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இன்று ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு இரண்டு மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறி கருப்பு பேட்ஜ் அணிந்து காமராசர் பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் ஓமலூர், மேச்சேரி உள்ளிட்ட பல்வேறு சார் பதிவாளர் அலுவலகங்களில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பதிவு செய்யப்படும் பத்திரங்கள் எவ்வித கால தாமதமும் இல்லாமல் பொதுமக்களுக்கு பட்டா வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்வின் போது பதிவுத்துறை தலைவர் கணேசன், பொன்ராஜ், கூடுதல் பதிவுத்துறை தலைவர் சுதா மாலியா, பதிவுத்துறை மாவட்ட பதிவாளர் கனகராஜ் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சிவக்குமார் என்பவருக்கு சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது. அவரது விவசாய நிலத்தில் ஆடு, மாடு, கோழிகள் வளர்த்து வரும் நிலையில் அவரது பசுமாட்டை மேய்ச்சலுக்காக அழைத்து சென்றுள்ளார். அப்போது பசுமாடு எதிர்பாராத விதமாக எண்பது அடி கிணற்றுக்குள் தவறி விழுந்துள்ளது. இதனை கண்டு சிவக்குமார் ராசிபுரம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி பொதுமக்கள் உதவியுடன் பசுமாட்டை கயிறு கட்டி மீட்டனர். சுதந்திர போராட்ட தியாகி வ உ சியின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு தூத்துக்குடி பழைய மாநகராட்சி வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் ஏராளமான திமுக நிர்வாகிகள், மாநகராட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்துள்ள தாழம்பள்ளம் கிராமத்தில் பொன்னியம்மன் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரி சுமார் இருபது ஏக்கரில் அமைந்து எழுபது ஏக்கர்களுக்கும் மேலான விளைநிலங்களில் பாசனம் தந்தது. சமீபத்தில் அரசு உழவர்கள் தங்களது விவசாய தேவைகளுக்கு மண் அள்ளலாம் என அனுமதித்தது. ஆனால் தரப்படும் அனுமதிக்கு மேலாக தாழம்பள்ளம் மதுரா பொன்னியம்மன் ஏரியில் அளவுக்கு அதிகமாக மண் திருடப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரனாரின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை வடக்கு ராஜவீதியில் உள்ள லேனா திருமண மகாலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் அருகே உள்ள குள்ளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த வேடியப்பன் என்பவரிடம் மாட்டஹள்ளி பகுதியைச் சேர்ந்த நாகு என்பவர் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இருபதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடனை வாங்கியதிலிருந்து நாகு திருப்பி தராமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இதுகுறித்து பலமுறை வேடியப்பன் நாகுவிடம் பணம் கேட்டதாக தெரிகிறது. நாகு பணத்தை திரும்ப தராமல் இருந்து வந்த நிலையில் நேற்று கண்ணண்டஅள்ளி பிரிவு சாலையில் நாகுவை வேடியப்பன் பார்த்து பணம் கேட்டுள்ளார். இதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வேடியப்பன் நாகுவின் இருசக்கர வாகனத்தை சிறைப்பிடித்து வைத்துக் கொண்டு பணத்தை கொடுத்த பின்னர் வண்டியை எடுத்து செல்லுமாறு கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நாகு பீடி பற்ற வைத்து அந்த பீடி துண்டை பெட்ரோல் டேங்கில் போட்டு இருசக்கர வாகனத்தை எரிய வைத்துள்ளார். இதுகுறித்து அங்கிருந்த பொதுமக்கள் மத்தூர் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த மத்தூர் போலீசார் இருசக்கர வாகனத்தை மீட்டு காவல் நிலையம் எடுத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கழுதூர் ஊராட்சியில் பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் புதிய கால்நடை கிளை மருத்துவமனையை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவே கணேசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து கலைஞர் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் எங்கு சென்று இருந்தாலும் தான் பிறந்த கிராமமான கழுதூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு கால்நடை மருத்துவமனையை திறந்து வைப்பதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கடலூர் கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குநர் மருத்துவர் தங்கவேல், விருதாச்சலம் கோட்ட கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குநர் மருத்துவர் பெரியசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுதந்திர போராட்ட தியாகி வ உ சியின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சாவூர் ரயிலடியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு வ உ சி பேரவையின் மாநில தலைவர் அண்ணா சரவணன், தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் நீலமேகம் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திரளானோர் பங்கேற்றனர். சுதந்திர போராட்ட தியாகி வ உ சியின் நூற்று ஐம்பத்து மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காவல்துறை டிஎஸ்பி தனஜெயன் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பழனி நகரின் முக்கிய வீதிகளில் பேரணியாக சென்ற மாணவர்கள் கண்விழி தானம் குறித்த விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்விழி தான பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று ஊர்வலமாக சென்றனர். தொடர்ந்து அடிவாரம் தனியார் திருமண மண்டபத்தில் ஆயிரம் பேர் கண்விழி தானம் செய்யும் முகாம் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் சந்திரகுமார், நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளையை சேர்ந்த ரமேஷ் மாரிமுத்து, கோல்டன் கல்வி நிறுவனர் மாசிலாமணி உட்பட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கத்தின் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்திற்கும் நூறு விழுக்காடு ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், வேறு மாநில, வெளி மாவட்ட, வெளி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க ஏதுவாக கூடுதலாக பத்து விழுக்காடு அத்தியாவசிய பொருட்கள் வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.